மாணவி விவகாரத்தில் திடீர் திருப்பம். ஒரு சார் அல்ல, இரண்டு சார். திமுகவின் மிகப்பெரிய புள்ளிகளாம். சிஆர்பிஎஃப் படையை வரவைத்த ஆளுநர் ரவி. உயர்நீதிமன்றம் போடப்போகும் புதிய ஆணை. வணக்கம் நண்பர்களே. அண்ணா பல்கலைக்கழகம் மாணவி விவகாரம் ஒவ்வொரு நாளும் விஸ்வரூபம் எடுத்துக் கொண்டிருக்கிறது. இந்த விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் பெரிய அளவில் பூதகரமாக்கி வரும் நிலையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினோ இதை திசை திருப்பும் வகையில் பொள்ளாச்சி சம்பவத்தை கொண்டு வந்து மூடி மறைக்க நினைக்கிறார். குறிப்பாக ஆளுநர் ரவிக்கு எதிரான போராட்டம் ஈவேராவை சீமான் விமர்சித்த விஷயங்களில் பெரிய அளவில் பரபரப்பு கூட்டிய போதும் அது எதுவும் எடுபடவில்லை. மேலும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் தமிழகம் முழுக்க காட்டு தீயாய் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகத்தில் படித்த மாணவிக்கு இப்படி ஒரு நிலையா? மிகப்பெரிய அளவில் செக்யூரிட்டி போடப்பட்டுள்ள ஒரு இடத்திலேயே படிக்கிற பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் திமுக ஆட்சியில் என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது? அப்படி என்றால் இவர்கள் யாருக்கு தான் பாதுகாப்பு கொடுத்து வருகிறார்கள் என்கிற கேள்விகளும் மக்கள் மத்தியில் எழுந்து வருகிறது. குறிப்பாக இந்த விவகாரத்தில் சென்னை கமிஷனர் அருண் I P S குறித்து விமர்சனம் செய்த சென்னை உயர்நீதிமன்றம் அவர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு தமிழக அரசுக்கு உத்தரவு போட்ட போதும் மு க ஸ்டாலின் அதை செய்யாமல் அவர் மீது நடவடிக்கை எடுக்க உயர்நீதிமன்றம் போட்ட உத்தரவை ரத்து செய்யுமாறு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த நேரத்தில் தற்போது இந்த மாணவி விவகாரத்தில் இன்னொரு திடுக்கிடு தகவலும் வெளியாகியுள்ளது. அது என்னவென்றால், யார் அந்த சார் என்று தொடர்ந்து அதிமுகவினர் குரல் எழுப்பிய நிலையில் இதன் பின்னணியில் ஒரு சார் அல்ல, இரண்டு சார் இருக்கிறார்கள் என்று இப்போது இன்னொரு செய்தி வெளியாகி இதன் வீரியத்தை அதிகப்படுத்தியுள்ளது. முக்கியமாக இதன் பின்னணியில் பல அரசியல் புள்ளிகள் இருக்கிறார்கள் என்பது காவல்துறையில் உள்ள சில நேர்மையான அதிகாரிகள் மூலம் ஆளுநர் ரவிக்கு ரிப்போர்ட் போய்விட்டது. அதனால்தான் இதை விடக்கூடாது என்று அவர் டெல்லிக்கு ரிப்போர்ட் அனுப்பியதோடு சென்னை காவல்துறை மீது நம்பிக்கை இழந்திருக்கும் ஆளுநர் ரவி சிஆர்பிஎஃப் வீரர்களை தனது பாதுகாப்புக்கு உத்தரவிட்டுள்ளார். அதோடு மத்திய உளவுத்துறை மூலம் சென்னை காவல்துறை சொல்வது உண்மையா, இதன் பின்னணியில் அரசியல் இருப்பதால் இந்த வழக்கை கிடப்பில் போட திட்டம் போடுகிறார்களா என்பதை ஆராயுமாறும் உத்தரவு போட்டுள்ளார் ஆளுநர் ரவி. அதன் காரணமாகவே மு க ஸ்டாலின் நினைப்பது போன்று சென்னை பல்கலைக்கழக மாணவி வழக்கை அத்தனை எளிதில் திசை திருப்ப முடியாது என்பது தெரிய வந்துள்ளது. இந்த நேரத்தில் தற்போது வெளியாகியுள்ள ஒரு புதிய செய்தியில் இதே அண்ணா பல்கலைக்கழகத்தில் கடந்த ஆண்டு ஒரு மாணவி தற்கொலை செய்து கொண்டாராம். இந்த சம்பவம் பெரிய அளவில் வெடித்து சிதறிய போதும் அந்த மாணவி அரியர்ஸ் வைத்திருந்ததால் ஏற்பட்ட விரக்தியில் தற்கொலை செய்து கொண்டதாக பல்கலைக்கழக நிர்வாகம் கூறியிருக்கிறார்கள். பின்னர் அந்த வழக்கை காவல்துறையும் பெரிதாக விசாரிக்கவில்லை. ஆனால் இந்த ஒரு மாணவி மட்டுமின்றி இதற்கு முன்பு எத்தனையோ மாணவிகள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் தற்கொலை செய்துள்ளார்களாம். அதன் பின்னணியில் அரசியல் புள்ளிகள், பேராசிரியர்கள் என பலரும் இருந்ததாகவும் கூறுகிறார்கள். குறிப்பாக இந்த ஞானசேகரன் விவகாரத்தை எடுத்துக்கொண்டால் அவரது மனைவி விக்டோரியா அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ள ஒரு பேராசிரியரிடம் பணிபுரிந்து வருகிறார்.
அவருக்கு அந்த பல்கலைக்கழகத்தை பற்றி ரொம்ப நன்றாக தெரியும். அதனால் அவர் மூலமாக கிடைக்கும் தகவலை வைத்துதான் இந்த ஞானசேகரன் மாணவிகளை சுற்றி வளைத்து அரசியல் புள்ளிகளுக்கு அனுப்பி வைத்ததாக கூறப்படுகிறது. இது போன்று அவரது பட்டியலில் பல மாணவிகள் நீண்ட காலம் இருந்ததாகவும் சிலர் பல்கலைக்கழக படிப்பை முடித்த பிறகும் துரத்தப்பட்டு வந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு மாணவிகளுடன் பாலியல் உறவில் ஈடுபடும் போது அதை வீடியோவாக எடுத்து வைத்துக்கொண்டு இந்த ஞானசேகரன் பிளாக்மெயில் செய்து வந்திருக்கிறான் என்பதும் தற்போது தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் இந்த விவகாரத்தை அவன் நீண்ட காலமாகவே செய்து வந்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக இந்த ஞானசேகரனின் பின்னணியில் மு க ஸ்டாலினின் முக்கியமான வலதுகரமான ஸ்ரீனிவாசன் என்பவர் இருந்திருக்கிறார். அதேபோல் அமைச்சர் மா சுப்பிரமணியமும் நெருக்கமாக இருந்திருக்கிறார் என்கிற ஒரு தகவலும் தற்போது வெளியாகி இருக்கிறது. இவர்களில் ஸ்ரீனிவாசன் என்று சொல்லப்படும் நபர்தான் ஞானசேகருடன் நீண்ட காலமாக தொடர்பில் இருந்திருக்கிறார். அவர் மட்டுமின்றி இதுபோன்ற மாணவிகளை அவர் சில முக்கிய புள்ளிகளுக்கு அனுப்பி வந்ததாகவும் அந்த ஸ்ரீனிவாசன் குறித்த தகவலை ஞானசேகரன் காவல்துறையிடம் சொல்லிவிட்ட காரணத்தினால்தான் மா சுப்பிரமணியம் உடனடியாக காவல்துறைக்கு கால் பண்ணி ஞானசேகரை விடுவிக்குமாறு கூறியிருக்கிறார். அதோடு அமைச்சர் மா சுப்பிரமணியன் மட்டுமின்றி மு க ஸ்டாலினின் வலதுகரமான ஸ்ரீனிவாசன் இரண்டு பேரும் இதன் பின்னணியில் இருந்திருப்பது முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தெரிந்து விட்டதினால்தான் அவர்கள் கடும் அதிர்ச்சியடைந்திருக்கிறார். குறிப்பாக ஞானசேகரனிடத்தில் போலீசார் நடத்திய விசாரணையில் முதல் நாள் இரவில் இது குறித்த மொத்த தகவலையும் அவர் கொட்டியிருக்கிறார். அதனால் இந்த தகவல் ராவோடு ராவாக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் தெரிவிக்கப்பட்டு விஷயம் திமுக வட்டாரங்களில் பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால்தான் இந்த விஷயத்தை தோண்ட தொடங்கிவிட்டால் திமுகவின் மொத்த மானமும் கப்பலேறிவிடும் என்பதனால்தான் இந்த வழக்கை ஞானசேகரனோடு முடித்துவிடுங்கள் என்று மு க ஸ்டாலின் சென்னை கமிஷனருக்கு உத்தரவு போட்டிருக்கிறார். அதனால்தான் இதன் பின்னணியில் யாருமே இல்லை என்று ஞானசேகரனோடு வழக்கை முடிப்பதற்கு சென்னை காவல்துறை தயாராகி இருக்கிறது. அதோடு தற்போது இந்த மாணவி மட்டுமின்றி கடந்த ஆண்டில் ஒரு மாணவி தற்கொலை செய்த விவகாரத்தையும் மத்திய புலனாய்வு படை விசாரணை செய்ய தொடங்கி இருக்கிறது. அந்த மாணவி உண்மையிலேயே அரியர்ஸ் வைத்ததனால்தான் தற்கொலை செய்து கொண்டாரா, இல்லை வேறு யாரேனும் பேராசிரியர்கள் அல்லது அரசியல் புள்ளிகளிடத்தில் சிக்கியதனால்தான் தற்கொலை செய்து கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டாரா என்பது குறித்தும் மத்திய புலனாய்வு படை விசாரணையில் இறங்கியிருக்கிறது. இதற்கான உத்தரவை தமிழக ஆளுநர் ரவி பிறப்பித்திருப்பதாகவும் கூறுகிறார்கள். அந்த வகையில் அண்ணா பல்கலைக்கழக மாணவிகளின் கடந்த கால தற்கொலை மற்றும் பலாத்கார வழக்குகள் அனைத்தையும் மீண்டும் தூசி தட்ட தொடங்கினால் இன்னும் ஏகப்பட்ட மர்ம முடிச்சுகள் அவிழும். இதன் பின்னணியில் இருந்த அரசியல் புள்ளிகள், பேராசிரியர்கள் உள்ளிட்ட பலரும் அம்பலத்துக்கு வருவார்கள் என்ற தகவல்களும் வெளியாகியுள்ளன. அதன் காரணமாகவே சென்னை காவல்துறையினர் இந்த வழக்கை மூடி மறைத்துவிட வேண்டும் என்று திட்டமிட்டாலும் மத்திய அரசு தற்போது களமிறங்கி விட்டதால் அடுத்தடுத்த பல அதிர்ச்சி தரும் தகவல்கள் பூதாகரமாக வெடிக்கும் என்பது தெரிய வந்துள்ளது.
அடுத்த செய்தி, பொள்ளாச்சி பாலியல் விவகாரம். மு க ஸ்டாலின் கொடுத்த ஆதாரத்திற்கு சபாநாயகர் சொன்ன தீர்ப்பு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் சம்பந்தமாக திமுக அரசு காவல்துறையை அதிமுகவினர் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார்கள். இந்த நிலையில் அதை மடைமாற்றம் செய்ய வேண்டும் என்பதற்காக கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் பொள்ளாச்சியில் நடைபெற்ற பாலியல் விவகாரம் தொடர்பாக மு க ஸ்டாலின் சில ஆதாரங்களை வெளியிட்டு வருகிறார். இந்த நிலையில் நேற்று சட்டசபையில் அவர் கூறும்போது, அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் ஒரே நாளில் நடவடிக்கை எடுத்து குற்றவாளியை நாங்கள் கைது செய்துவிட்டோம். ஆனால் அதிமுக ஆட்சி காலத்தில் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் பனிரெண்டு நாட்களுக்கு பிறகுதான் நடவடிக்கை எடுத்தார்கள். அதற்கான ஆதாரங்கள் என்னிடம் உள்ளது என்றார். அதை எடப்பாடி பழனிசாமி எதிர்த்ததோடு உடனடியாக நடவடிக்கை எடுத்தோம் என்று கூறினார். அதற்கு மு க ஸ்டாலின், அதிமுக ஆட்சி காலத்தில் பொள்ளாச்சி சம்பவம் தொடர்பாக பனிரெண்டு நாட்களுக்கு பிறகு நடவடிக்கை எடுத்த ஆதாரங்கள் என்னிடத்தில் உள்ளது என்று சொல்லி அதை சபாநாயகரிடத்தில் கொடுத்தார். அதோடு புகார் அளிக்கப்பட்டதுமே நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம் என்று எடப்பாடி பழனிசாமி கூறினார். அதற்கு ஸ்டாலின், அப்படியென்றால் அதற்கான ஆதாரத்தை அவர் சபாநாயகரிடத்தில் கொடுக்கட்டும் என்று கூறினார். ஆனால் அதிமுகவினர் அது குறித்த ஆதாரத்தை கொடுக்காத நிலையில் சபாநாயகர் அப்பாவு ஒரு தீர்ப்பு அளித்தார். அவர் கூறுகையில், பொள்ளாச்சி பாலியல் விவகாரம் சம்பந்தமாக குற்றவாளிகள் மீது அதிமுக ஆட்சியில் காலதாமதமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டது சம்பந்தமாக முதல்வர் ஸ்டாலின் கொடுத்த ஆதாரங்கள் சரியானது, அதுதான் உண்மை கூட, இதுதான் எனது தீர்ப்பு என்று அறிவித்திருக்கிறார்.
நண்பர்களே, அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் இதுவரை அமைச்சர் மா சுப்பிரமணியத்தின் பெயர் அடிபட்டு வந்த நிலையில் தற்போது மு க ஸ்டாலினின் வலதுகரமாக திரைக்கு பின்னால் இருக்கும் சீனிவாசன் என்பவரின் பெயரும் அடிபடத் தொடங்கியிருக்கிறது. அதோடு இதற்கு முன்பு பல மாணவிகள் இதே பல்கலைக்கழகத்தில் தற்கொலை செய்திருப்பது குறித்த சீக்கிரட்டும் இப்போது அம்பலத்துக்கு வந்திருப்பது மற்றும் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் சம்பவத்துக்கு எதிராக அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தை மீண்டும் மு க ஸ்டாலின் கையில் எடுத்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.